நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்துங்கள். ஒன்று. பழுவேட்டரையர் குலம் சோழர்களின் படையிலும் நிர்வாகத்திலும் பெரும் பங்கு வகித்த வீரர்கள். பழுவூர், தஞ்சாவூர் அருகே உள்ள பகுதி சேர்ந்தவர்கள் என்பதால் பழுவேட்டரையர் என அழைக்கப்பட்டனர். இரண்டாம் சோழர்களின் நம்பிக்கைக்குரிய சேனாதிபதிகள். இவர்களின் கொடி பனைமரக்கொடியாகும். இவர்கள் வம்சத்தின் முதல் பழுவேட்டரையர் என்று கல்வெட்டுகளின் அடிப்படையில் அழைக்கப்படுபவர் குமரன் கண்டன் ஆவார். இவர் ஆதித்த சோழனின் காலத்தில் பழுவூரில் வாழ்ந்த மன்ன மரபின் முதல் நபர் ஆவார். அவரது இளவலான குமரன் மறவனும் குறிப்பிடத்தக்க மற்றொரு பழுவேட்டரையர். கடைசி பழுவேட்டரையர் யார் என்பதற்கு உறுதியான தகவல் இல்லை. ஆனால் பழுவேட்டரையர் கண்டன் மறவன் என்பவர் சுந்தர சோழரின் கலைக்கோவன் கருதுகிறார். மேலும் கண்டன் மறவன் இறுதி மன்னராக இருந்திருக்கலாம் என்று ஊகிக்கப்படுகிறது. சோழர் இராச்சியத்தின் தஞ்சாவூர் அரண்மனை பாதுகாப்பு பணியை மேற்கொண்டனர். சோழர்களின் நிலம் காப்பதற்காகவும் கடற்படை மற்றும் நிலப்படை போர்களிலும் பங்கேற்றனர். மூன்றாவது கல்வெட்டுச் சான்றுகள் தஞ்சாவூர் பெரிய கோவில் கல்வெட்டுகள் உட்பட பல சாசனங்களில் பழுவேட்டரையர் என்ற பெயர் உள்ளது. குறிப்பாக ராஜராஜ சோழன் மற்றும் ராஜேந்திர சோழன் காலத்தில் பழுவேட்டரையர்கள் குறிப்பிடப்படுகிறார்கள். நான்காவது அரசியல் நிலை, பழுவேட்டரையர்கள் சோழர்களின் உறவினர்கள் அல்லது அரசின் உறுதியான ஆதரவாளர்கள் என கருதப்படுகிறார்கள். அவர்களுக்கு பெரிய பழுவேட்டரையர், சின்ன பழுவேட்டரையர் என்ற பதவிகள் இருந்ததாக சாசனங்களில் இல்லை. அது கல்கியின் பொன்னியின் செல்வன் நாவலில் கற்பனை செய்யப்பட்ட கதைமாந்தர்கள். ஐந்தாம் வரலாற்று முக்கியத்துவம், சோழ பேரரசின் உச்சக்கட்ட ஆட்சியில் மிலிட்டரி அதிகாரம் கொண்ட விசுவாச குலம் என்பதால் பழுவேட்டரையர்கள் குறிப்பிடத்தக்க இடம் பெற்றனர். ஆனால் அவர்கள் சோழர்களுக்கு எதிராக சதி செய்தனர் என்ற ஆதாரம் எதுவும் கிடையாது. அவர்கள் எப்போதும் சோழ பேரரசின் பக்கபலமாக இருந்தவர்கள். நன்றி நண்பர்களே.